அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். நூருல் குர்ஆன் ஒஃபிஷியல் யூடியூப் சேனலூடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைக்கான பதிவில் நாம் வாழ்வதற்கு தேவையான ரெண்டு விஷயங்களை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ரெண்டு விதமான அமல்களைத்தான் பார்க்க போகின்றோம். ஒரே அமல்தான், ஆனால் ரெண்டு முறையில் நாம் ஓதக்கூடிய ஒரு அமலாக இது காணப்படுகின்றது. இந்த அமலை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை சூரியன் உதிப்பதற்கு முன்னர், அதாவது ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு நீங்கள் ஓதிக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றீர்கள் என்றால் இந்த ரெண்டு தேவைகளையும் அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். இரண்டுமே நாம் வாழ்வதற்கு மிக மிக முக்கியமான தேவைகள். ஒன்று பணத்தேவை நமக்கு பூர்த்தியாகின்றது. இரண்டாவது நம்முடைய விருப்பங்களை அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நிறைவேற்றி தருவான். இந்த அமல் நாம் எல்லோருக்குமே இலகுவாக செய்யக்கூடிய மிகவும் எளிமையான ஒரு அமல் தான். ஆனாலும் மிகவும் மகத்தான ஒரு அமலாகவும் இது காணப்படுகின்றது. இதனை ஓதி பலருமே பலனை பெற்றிருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் ஞாயிற்றுக்கிழமை சூரியன் உதிப்பதற்கு முன்னாடி இந்த அமலை செய்ததுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போது அந்த அமல்கள் என்னவென்று பார்க்கலாம். முதலாவது, ஞாயிற்றுக்கிழமை சூரியன் உதிக்கும் போது கிப்லாவை முன்னோக்கி ரசூல்மார்களின் எண்ணிக்கைப்படி இதனை 313 முறை ஓதி பெருமானார் ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது 100 முறை ஸலவாத்து மோதினால் அவனுக்கே தெரியாத வழியில் இருந்து இறைவன் வருமானத்தை கொடுப்பான். இதனை பணத்தேவை பூர்த்தி செய்வதற்காக 313 முறை ஓதிவிட்டு நீங்கள் சலவாத்தையும் 100 முறை ஓதிக்கொள்ள வேண்டும். இரண்டாவது அமல் என்னவென்றால், முக்கிய தேவைகள் நிறைவேறுவதற்காகவோ இறைவழியில் செலவு செய்வதற்காகவோ வருமானத்தை தேடியோ தொழில் வளர்ச்சியை நாடியோ ஒருவர் 786 முறை இதனை ஓதினால் அவன் எண்ணம் நிறைவேறும். இவற்றை நோன்பு பிடித்து தனிமையில் 7 நாட்கள் தொடர்ந்து ஓதுவது சிறந்ததாகும். அதாவது பெரிய தேவைகள் ஏதாவது இருந்ததென்றால், அதாவது திருமணம் பேச்சுவார்த்தை நடக்குது, திருமணம் நல்ல முறையில் நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இன்னும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கணும், தொழிலில் மிகப்பெரிய லாபம் கிடைக்க வேணும், நாங்கள் நினைச்சதெல்லாம் நடக்கணும், இன்னும் எங்களுடைய வருமானத்தில் அல்லாஹ் பரக்கத் செய்யணும், மேலும் கடன்கள் நீங்க வேண்டும், இது போன்ற ஹலாலான பெரிய தேவைகளை நினைத்து 786 முறை இந்த திக்ரை ஓதினீர்கள் என்றால் நிச்சயமாக அது உங்களுக்கு பூர்த்தியாகும். இன்னும் மிகுந்த தேவை இருக்கின்றது, அது பல வருடங்களாக கேட்டு கிடைக்காது அப்படி என்றால் நீங்கள் தொடர்ந்து 7 நாட்கள் நோன்பு பிடித்து இந்த திக்ரை 786 முறை ஓதினால் அது உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நினைத்த காரியம் உங்களுக்கு நடக்கும். இப்போது அந்த திக்ர் என்னவென்றால் அதுதான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதனை 313 முறை ஞாயிற்றுக்கிழமை சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னுக்கு ஓத வேணும். அல்லது பெரிய தேவைகள் ஏதாவது இருந்தது அப்படியென்றால் 786 முறை நீங்கள் ஓதலாம். இதற்கு நேரம் குறிப்பிடப்படவில்லை, எந்த நேரத்திலும் உங்களுக்கு ஓதலாம். உங்களுக்கு வருமானத்தில் பரக்கத் கிடைக்க வேணும் அப்படி என்றால் இன்ஷா அல்லாஹ் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் ஃபஜ்ருக்கு பிறகு இதை ஓதுங்கள். பெரிய தேவைகளுக்கு ஓதுவதென்றால் எந்த நேரத்திலும் உங்களுக்கு ஓதலாம். இந்த திக்ரை ஏராளமானோர்கள் ஓதி பலனடைந்திருக்கின்றார்கள். இது மிகச்சிறிய திக்ர் தான், ஆனால் இது இஸ்முல் அலம். இதனை நபிமார்களும் சஹாபாக்களும் ஓதி பலனடைந்திருக்கின்றார்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் பண தேவைகள் நிறைவேறணும், கடன்களை கொடுத்து முடிக்க வேணும் அப்படியென்றால் இதை நீங்கள் ஓதலாம். உங்களுடைய மிகப்பெரிய தேவைகள் நிறைவேற வேண்டும் அப்படியென்றால் இதை நீங்கள் ஓதி பாருங்கள். இதனை ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்கும் பலன்தான். உங்களுக்கு எது வேணுமோ அதனை நினைத்து இந்த அமலை செய்து அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலாவிடம் கையேந்தி இறைஞ்சுங்கள்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆன் ஆகும்.
இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹு தஆலா பதிலளிப்பான்.
உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.
ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.